திமுக இளைஞர் அணியினரின் பேனரில் பாலிவுட் நடிகர் விக்கி கௌஷலின் புகைப்படம் இடம்பெற்றிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. திமுக இளைஞர் அணி நடத்தும் இளம் பேச்சாளர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் தொடங்கியது. இதனை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த விழாவையொட்டி வைக்கப்பட்ட பேனரில் பாலிவுட் நடிகை கேட்ரினா கைஃபின் கணவரும் நடிகருமான விக்கி கவுசலின் புகைப்படம் இடம்பெற்றிருந்தது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சென்னையின் பழமையான மற்றும் பாரம்பரியமிக்க கட்டடமான விக்டோரியா பப்ளிக் ஹால் வரும் மார்ச் மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. கடந்த 1887இல் இந்தோ சாரசனிக் கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட விக்டோரியா ஹாலில் காந்தி, விவேகானந்தர் உட்பட பல்வேறு ஆளுமைகள் உரையாற்றியுள்ளனர். கடந்த 1896இல் சென்னையில் முதன் முதலாக விக்டோரியா ஹாலில்தான் குறும்படங்கள் திரையிடப்பட்டன. தற்போது 32 கோடி ரூபாய் மதிப்பில் அங்கு சீரமைப்பு பணிகள் நடைபெறும் நிலையில் 80% பணிகள் முடிவடைந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து மார்ச்சில் மக்கள் பயன்பாட்டிற்கு விக்டோரியா ஹால் திறக்கப்படவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.